வணக்க உறவுகளே, நான் உங்கள் jaffna Ajay S K Suren. இன்றைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் எங்க நிக்கிறோம்னு சொன்னால் பொற்பதி வீதியில நிற்கிறோம். பொற்பதி வீதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பி ஃபோர் கிரீனிஸ் கார்டன்லாம் நிற்கிறோம். இந்த கார்டன் இப்பதான் புதுசா ஓபன் பண்ணியிருக்காங்க. இங்க வித்தியாசமான தாவர இனங்கள் எல்லாம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் முதலாவது இதுல ரோ எக்கச்சக்கமான ரோசஸ் இருக்குது. ரோசஸ் கார்டனா தான் இருக்கு. இதெல்லாமே ரோசஸ். இதுல என்ன வகையான ரோசஸ் இருக்காக்கா?
இதுல பேபி ரோஸும் கனி ரோஸும் இருக்கு. பேபி ரோஸ் வந்து நூற்றி எண்பது ரூபா, கனி ரோஸ்ல டிஃப்ரெண்ட் பிரைஸ்ல இருக்கு.
ஓகே ஓகே
முன்னூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபான்னு இருக்கு.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய். எதை எதக்கா ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இருக்கு?
பெரிய சாடியில இருக்கு இதுகள்.
ஆஹ் பெரிய சாடியில இருக்கெல்லாம் ஆயிரத்தி இருநூறு ரூபா. அதே நேரம் நூத்தி ஐம்பது ரூபாய். இதுகள் நூத்தி ஐம்பது ரூபாய் என்ன?
ஓமாக்கா.
இந்த கன்றுகள் எல்லாம் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஆஹ் இதெல்லாம் வந்து நீங்களே உற்பத்தி செய்றீங்களா? இந்த ஆஹ் வெளி மாவட்டங்கள்ல இருந்து அவங்க வந்து எடுத்துக்கிறாங்களாம் இந்த கன்றுகள்.
இல்ல இல்ல, இது எடுக்கிறது தான்.
அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரீன் ஹவுஸ். ஏன்னா கிரீன் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல என்ன வகையான கன்றுல வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க?
இதுல ஹேங்கிங் பாட்ஸ்ல வச்சு பூக்குறது வளர்றது எல்லாமே இருக்கு.
ஆஹ் இதுல ஹேங்கிங்ல வைக்கக்கூடிய, அதாவது நாங்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அழகுக்காக வந்து நாங்கள் ஹேங்கிங்ல வந்து கொழுவுற நாங்கள் தானே, அப்படியான தாவரங்கள் வந்து இப்படியே இந்த லைனுக்கு அப்படியே இந்த தாவரங்களா இருக்குது.
ஹேங்கிங் வைக்கக்கூடிய மாதிரி.
பார்க்கவே உண்மையா அழகா இருக்குது. ஒவ்வொன்றும் வித்தியாசமான தாவரங்களா இருக்கு. அப்படியாக்கா?
ஓ, ஒவ்வொரு ஒரு இனங்களா இருக்கு.
ஒவ்வொரு தாவரங்களும் வந்து வித்தியாச வித்தியாசமான தாவரங்களா வந்து இதுல இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சூறு ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குமாக இந்த கன்றுகள் ஒவ்வொன்றும் இருக்குது. ஒவ்வொரு கன்றுகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வித்தியாச வித்தியாசமான இந்த வீட்டுல நாங்கள் ஹேங்கிங்ல வளர்க்குற வித்தியாச வித்தியாசமான கன்றுகள்லாம் இருக்குது. இது அஞ்சூறு ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் மட்டும் இந்த கன்றுகள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இங்கேயும் இருக்குது எங்களை ஜப்பான் ஜப்பான் ரோஸ் இருக்கு.
ரைட், இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கண்டு போட்டுருக்கு. என்ன கண்டக்கா இது?
அட்டக்கேரியா.
இந்த கண்டு இது என்னது பாவிக்கிறது?
வடிவுக்கு வைக்கிறது.
வடிவுக்கு வைக்கிற கண்டு மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது. அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கால வாழையில என்ன இது?
இது கலேடியம்.
ஓ, கலேடியம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு. அதே நேரம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் வந்து இருக்கு. ரைட், அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட கமுகு கமுகங்கண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சின்ன கண்டு நீங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. அங்காலையும் வளர்ந்த கண்டுகளும் இருக்கு. வளர்ந்த கண்டு எவ்வளோ அக்கா?
இது ஊர்கண்டு நூற்றி இருபது ரூபா.
ஓ
இது வந்து மூணு வருஷத்துல காய்க்கிறது ஹைபிரிட் கம்பு அதான் அது இருநூற்றம்பது ரூபா.
ரைட், இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஹைபிரிட்டாம் மூன்று வருஷத்துல காய்க்கும் அப்படியா?
ஓ.
மூன்று வருஷத்துல காய்க்கிற கண்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
இருநூற்றம்பது.
அதே நேரம் இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட ஊர் நாட்டுக்கண்டு நாட்டுக்கண்டு வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம்
அதே நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே நாட்டுக்கண்டா?
ஓ.
எல்லாம் நாட்டுக்கண்டு. அதே நேரம் இந்த பெரிய கமுகு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து இதுவும் ஹைபிரிட்டா?
மூவாயிரத்தி ஐநூறு. இல்ல, நார்மல்.
அதாவது இது வந்து நாட்டுக்கண்டாம். நீங்கள் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு இந்த கண்டை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இந்தியால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது என்ன கண்டக்கா?
இது ஃபார்ம் ரியல் ஃபோக்ஸ் ஸ்டைல்னு சொல்றேன்.
ஆ, ஃபார்ம் ட்ரீ. அதாவது ஒவ்வொரு விதமான ஃபார்ம் ட்ரீ இருக்கு அப்படித்தானே?
ம், இது ஒன்று அது.
இது வந்து ஃபார்ம் ட்ரீ, நாங்கள் வீட்டுல அழகுக்கு வளர்க்குற ஃபார்ம் ட்ரீ தான். இதுவும் ஃபார்ம் ட்ரீ தானே?
ஓ.
இதுவும் ஃபார்ம் ட்ரீ தான். அதே நேரம் இது என்ன கண்டக்கா?
இதுவும் ஃபார்ம் தான், கார்ட்போர்ட் ஃபார்ம்னு சொல்றது.
இது ஆ, இதுவும் வந்து ஃபார்ம் ட்ரீ இதெல்லாம். இது வந்து நாங்கள் வீட்டுல அழகுக்கு கீழே நிலத்துல வளர்க்குற புட்களா?
ஓ, இது மலேசியன் கிராஸ்.
ரைட், மலேசியன் கிராஸா? இது வந்து நாங்கள் வீட்டுல அழகுக்கு வந்து வளர்க்குற மலேசியன் கிராஸ். அது அது வந்து எவ்வளவாக்கா இப்ப அடிக்கா எவ்வளவு?
ஓ, ஒரு ஷீட்ல பத்து சதுர அடி இருக்கு, ஆயிரத்தி இருநூறு.
ஒரு சீட்ல வந்து பத்து கண்டு பத்து பத்து சதுர அடி வருமாம்.
பத்து சதுர அடி.
அது வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாமா. அதே நேரம் இந்தியாவிலும் வந்து இதுவும் எல்லாமே ஃபார்ம் ட்ரீ அப்படித்தானே?
ஓ, இது
எல்லாமே ஃபார்ம் ட்ரீ. இதுல பெரிய கண்டுகளும் இருக்கு. இந்த பெரிய கண்டெல்லாம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். என்ன அளவு கண்டுகள் எல்லாம் இருக்கு, நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இந்தியாவில ஃபுல்லாவே அந்த ஃபார்ம் ட்ரீ இருக்கு. அதே நம்ம பெரிய ஃபார்ம் ட்ரீயும் இருக்கு. இந்தியால பதிமூவாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் இந்த ஃபார்ம் ட்ரீ இருக்கு. பெரிய கண்டுகள் நீங்கள் ஃபார்ம் ட்ரீகள் வாங்கணும் என்று சொன்னால் நீங்கள் இங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இதுவெல்லாம் ஃபார்ம் ட்ரீ தானே?
ஆமாம்.
இதெல்லாம் ஃபார்ம் ட்ரீ. இதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு விதமான ஃபார்ம் ட்ரீ இருக்குது.
இது கோல்ட் ஃபார்ம்.
ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எல்லாம் இருக்குது. அதே நேரம் ஆஹ் பன்னிராயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இருக்குது. நீங்கள் அதையும் வந்து இங்க பெற்றுக்கொள்ளலாம். இங்கே இது வந்து பாத்தீங்கன்னா பன்னிராயிரம் ரூபாய் பெரிய ஃபார்ம் ட்ரீ. அதே நேரம் இது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. என்ன கண்டக்கா?
இது முதிரை மரம்.
முதிரை மரம்.
ம்.
முதிரை மரம் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து என்ன மரம் அக்கா?
கோல் மரம்.
கொன்றை மரம். ஓகே, அந்த பூ பூக்குறது கொன்றை பூ.
ஓ,
அந்த மரம் வந்து இப்ப நாங்கள் சாமிக்கு சாத்துறது. அது வந்து எவ்வளவு ஆசைக்கா?
இது நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஜம்புவா?
இது கத்தாப்பு.
ஓகே, அதுவும் வந்து எவ்வளவு ஆசைக்கா?
எண்ணூற்றம்பது.
எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இது இருநூற்றி ஐம்பது ரூபாங்கிற ஜாம்பழம்.
ம்.
ஜாமரம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. ஒவ்வொரு விலையில இருக்காக்கா அல்லது எல்லாம் ஒரே விலையா?
ஆமாம். இல்ல, பெருசு தொள்ளாயிரம் ரூபா.
பெருசு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இது என்ன கண்டாக்கா?
இது புங்க மரத்துல மஞ்சள்.
குங்க மரம். ரைட்.
நிழலுக்கு வைக்கிறது.
ஓ அதாவது வீட்டுக்கு வைக்கிற நாங்கள் குங்க மரத்துல வந்து இது மஞ்சள் மரமா.
அதுல மஞ்சள்.
இது எவ்வளவு ஆசைக்கு பெற்றுக்கொள்ளலாம்?
சின்ன இருநூற்றி ஐம்பது, பெருசு ஆயிரத்தி ஐநூறு.
சின்னன் வந்து இருநூற்றி ஐம்பதுக்கு நீங்க பெருசு வந்து ஆயிரத்தி இருநூறுக்கு வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ஆயிரத்தி ஐநூறு.
அதே நேரம் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது இது ஃபுல்லாவே சித்திர வேம்பு வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இது சித்திரவேம்பு. இது வாகை, சிவப்பு வாகை.
இது வாகை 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 கண்டு எல்லாம் சிவப்பு வாகை நூற்றி ஐம்பது ரூபாய்.
சிவப்பு வாகை.
அதே நேரம்
தேக்க மரம்.
தேக்க மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். மாமரம் அப்படியா?
இலுப்பை.
இது இது இலுப்பு என்ன?
இலுப்பை. ம்.
இது இலுப்பை. இலுப்பையில பெரிய கண்டு அஞ்சூறு ரூபா, சின்ன கண்டு முந்நூறு ரூபாய்க்கு.
முந்நூறு ரூபா.
அதே நேரம் வேம்பு வேம்பு வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய், பெரிய கண்டும் இருக்கு.
வேம்பு அறுநூறு. மருது.
இது வந்து மருதங்கண்டு, இது முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். சின்ன கண்டும் இருக்கு, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு. இது என்ன கண்டக்கா?
புங்க மரம்.
குங்க மரம் வந்து இதுவும் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் குங்க மரமா?
ம்.
இதுவும் வந்து சின்ன கண்டு. அப்படி எங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க
இது ரொபரோஸ்.
ம் சரி, இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் கண்டுகள் எக்கச்சக்கம் இருக்குது. வீட்டுல வளர்க்குற குரோட்டனுகள், குரோட்டன் எல்லாம் இருக்குது. இது வந்து பா என்னது சைப்ரஸ் சொல்றது.
சைப்ரஸ்.
அதே டைம் இங்க எக்கச்சக்கமான குரோட்டன் எல்லாம் இருக்குது. பட் இங்க தூவல் நீர்ப்பாசனம் போட்டிருக்கணும். தூவல் நீர்ப்பாசனம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாவி கேட்க எங்களோட தண்ணியை வந்து நாங்கள் மிச்சப்படுத்தலாம். அது நவீன ஒரு தொழில்நுட்பத்துல ஒரு முறை. அதை பாவி கேட்க வந்து எங்களை தண்ணியை வந்து நாங்கள் வினைத்திறனா வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடியதா இருக்கும். அதே நேரம் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இந்த குரோட்டன் எல்லாம் இருக்குது. இங்காலையும் சின்ன குரோட்டன் இருக்குது. சின்ன குரோட்டன் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இங்காலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கற்றாழை இருக்கு. கற்றாழை எவ்வளோ அக்கா?
நூற்றம்பது.
இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க கற்றாழையை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இருநூறு ரூபாய்க்கு இது என்னக்கா?
கருவா மரம்.
கருவா மரம். கருவா மரம் நீங்கள் வீட்டை வைக்கணும்னு சொன்னா இருநூறு ரூபாய்க்கு வந்து நீங்க இங்க பெற்றுக்கொள்ளலாம். இது என்ன மரம் அக்கா?
வெண் சந்தனம்.
ஆ, சந்தன மரம். சந்தன மரம் எவ்வளவு ஆகுக்கா?
எழுநூறு ரூபா.
எழுநூறு ரூபாய்க்கு வந்து சந்தன மரம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நானும் வாங்கணும். சரி, அடுத்த வாரம். ரைட், அடுத்து இதுவும் சந்தனமா?
இது சித்திரத்தை.
சித்திரத்தை மரம். அதே நேரம் இது வசம்பு.
வசம்பு.
நாங்கள் வீட்டை பாய்க்கிற வசம்பு. இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் எக்கச்சக்கமான மரங்கள் இருக்குது.
அது ஃபைக்கஸ்ன்னு சொல்றது. இது ஃபைக்கஸ் இருக்கு. இங்கால ஹெலிகோனியா இருக்கு. இது ஹெலிகோனியா.
இதுல என்ன மரம் அக்கா?
இது ஹேங்கிங்ல வைக்கிற ஸ்பைடர் பிளான்ட்னு சொல்றது.
ஆஹ் ஹங்கிங்ல வைக்கிற பிளான்ட் ஐட்டங்களாம். இது
இது சாமிக்கு வைக்கிற பூ கிருஷ்ணவனின்னு சொல்றது.
கிருஷ்ணவேணி. இது வந்து எங்கட அந்த நீலப்பூவா?
ஓ,
நீலப்பூ.
இது கொக்கேசியான்னு சொல்றது.
கொக்கேசியா. இதெல்லாம் இது குரோட்டன் வகை என்ன?
வடிவுக்கு வைக்கிறது. ஓ, வடிவுக்கு வைக்கிறது.
குரோட்டன் வகை வடிவுக்கு வைக்கிற நாங்கள் குரோட்டன் வகைகள்.
இது நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணி.
இது மஞ்சள் பாரியாதம்.
மஞ்சள் பாரியாதம்.
இது மொசந்தாசுல சிவப்பு,
மொசந்தாசுல வந்து சிவப்பும் இருக்கு, வேற கலரும் இருக்காக்குமே என்ன?
அங்கால ஒயிட் இருக்கு.
ஒயிட் இருக்கு. ஓகே, அங்க இருக்கு.
இது ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்றது. ஒரு ரெட் கலர் பூ வரும்.
ஃபர்ஸ்ட் லவ். அப்ப நாங்கள் முதல் லவ்வுக்கு வந்து நாங்கள் இந்த கண்டை கொண்டே கொடுத்தா லவ் பண்ணலாமா? ரைட்,
இது பொன்னுச்சி, இந்தியன் பொன்னுச்சி.
ஓகே.
இது அலரியில ரெட் கலர் இருக்கு, பிங்க் கலர் இருக்கு.
அலரி நாங்கள் சின்ன பூவா பூக்கும் நினைக்கிறேன்.
ம். இது அடுக்கு மல்லிகை, அங்கால ஒற்றை மல்லிகை இருக்கு.
அடுக்கு மல்லிகை.
இது ஜிஃபோஃபியான்னு சொல்றது. நல்ல வெயிலுக்கு நிறைய பூக்கும். இது மினி நித்திய கல்யாணில வேற வேற கலர், இலையிட கலர் வேற வேற.
நித்திய கல்யாணில வந்து ஒவ்வொரு ஒரு கலர்ல வந்து இருக்கு. ஒவ்வொரு ஒரு இதெல்லாம் ஒவ்வொரு எவ்வளவு விலையில இருக்கு? முன்னூத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ஆஹ் ஒவ்வொரு ஒரு விலையில வந்து அந்த கன்று இங்க இருக்குது.
நூற்றி எண்பது, முன் இருநூற்றம்பது, முன்னூற்றம்பது.
இது எல்லாமே நித்திய கல்யாணி. இதெல்லாம் ஹைபிரிட் நாங்களா?
மினி நித்திய கல்யாணின்னு சொல்றது.
ஆஹ் இது மினி நித்திய கல்யாணின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து எங்களோட எக்ஸோராக்கள், மினி எக்ஸோராக்கள்.
மினி எக்ஸோரா
மினி எக்ஸோராக்கள் ஒரு வகையிலாம் இருக்கு. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே இந்த கன்றுகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து இந்த மினி எக்ஸோரா வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. இதுவும் இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
இருநூற்றம்பது ரூபா.
இது மினி எக்ஸோரா.
இது ஸ்னேக் பிளான்ட். இன்டோராவும் வைக்கலாம், வடிவில
ஸ்னேக் பிளான்டா? அப்ப நாங்கள் பாம்பு வந்தா இந்த இந்த கண்டை வச்சா பாம்பு வராது அப்படியா?
இல்ல, அது பாம்பு மாதிரி இருக்கிறபடியா அந்த பேர்.
பாம்புமா இருக்கிறதால நாங்க ஸ்னேக் பிளான்ட் சொல்றோமா?
இது பன்னீர் பூ.
பன்னீர் பூவா?
ஓ, கோயிலுக்கு வைக்கிற மரம்.
கோயிலுக்கு இருக்க பன்னீர் பூ.
இது குரோட்டன்.
நினைக்கிறேன். எனக்கு வித்தியாச வித்தியாசமான கன்றுகள் எல்லாம் நீங்கள் இங்க பா வாங்கக்கூடிய இருக்கும்.
இது குரோட்டன் மாதிரி தான் வடிவுக்கு வைக்கிறது.
இதெல்லாம் குரோட்டன்கள்.
இது ஆலமரம். இது தேவதாரு, கோயிலுக்கு வைக்கிற மரம்.
அதே நேரம் இங்காலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்கட செம்பருத்தியல் இருக்கு. இது அடுக்கு செம்பருத்தியலா?
இது பேங்காக்கினம் பெரிய பூவார.
ஆஹ் அதாவது பெரிய பூவார செம்பருத்தியல் எல்லாம் இருக்குது. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குரோட்டன்கள் இருக்குது. இங்கேயும் வந்து இதுகள்
இது டிவன் பத்தியான்னு சொல்றது. அது கலாத்தியா.
ஆஹ் இது கலாத்தியா டிபன் பத்தி எல்லாமே முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு. இது எல்லாமே இந்த குரோட்டன் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. அதே நேரம் இதெல்லாம் இன்டோர் பிளான் தானே?
ஓ,
இதெல்லாம் நீங்கள் இன்டோர் பிளான்ட்டை வந்து நீங்கள் முந்நூறு ரூபாய்க்கு எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற எங்கேயும் இருக்குது சைப்ரஸ், சைப்ரஸ் எல்லாம் நீங்கள் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம்.
சைப்ரஸ்.
அதே நேரம் இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலயம் எல்லாமே குரோட்டன் ஐட்டமா?
அது மூங்கில் புல். அது மூங்கில் புல். இது கள்ளி.
ஆ அதே நேரம்
இது கள்ளி.
இது சைப்ரஸ், சைப்ரஸ். அதே நேரம் அங்கால வந்து நாங்கள் எக்ஸோரா, எக்ஸோராக்கள் வந்து முந்நூறு ரூபாய்க்கு பெற்றுக்கலாம். எல்லா கலர்லையும் இருக்காங்க.
ஓ, மஞ்சள், சிவப்பு.
அதாவது இங்க மஞ்சள் இருக்கு, சிவப்பு இருக்கு, வேற பெரிய கண்டம் இருக்கு. நீங்கள் முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. அதே நேரம் இங்காலயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்காலயம் இந்த இதுகள் வந்து பாத்தீங்க கிறிஸ்டினா, கிறிஸ்டினா ஆ ஓ ரைட்.
இது கிறிஸ்டினான்னு சொல்றது பார்டர் பிளான்ட்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் பிளான்ட் வைக்கிறதுக்கான அமைப்பு தான் இதுல இருக்குது. கொஞ்சம் பெருசா இருந்தா நானும் அப்படியே குளிச்சுட்டு போகலாம். ஆஹ் இது சின்னனா இருக்குது. இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாவே பழ மரங்கள் இருக்குது. நீங்கள் பழ மரங்கள் எல்லாம் வாங்கணும்னு சொன்னா இங்கால எல்லாம் இதுல மா இருக்குது என்ன மாமரங்கள், இதெல்லாமே மாமரம்.
ஓ,
மாமரங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்ச விலையிலேருந்தே இருக்குது.
இது டொம்ஜெஸ்
அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு வெரைட்டியான மாமரங்கள் இருக்கு. தொம் ஜேசி எல்லாம் இருக்குது. நீங்கள் அதையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இங்கால தேசி மரங்கள், தோடை, தோடை மரங்கள் இருக்குது.
தோடை.
இதுவும் தோடை.
இது சீதா. அது ரெட்டமிருகன்னு சொல்லி ஒரு புதின மாங்கண்டு. இது பட்டுப்புளி.
இது சுரிநாம் செடின்னு சொல்றது. அதுல காய் இருக்கு பாருங்க.
இது சாப்பிடலாமாக்கா?
ம். ம்.
அதாவது மஞ்சள் நிறமான காயா இருக்குது.
சோப்பா மாதிரி.
சிவப்பா மாறுமா?
ம்.
ரைட்டு, நாங்கள் நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்குது. சரி, நாங்கள் சிவப்பா மாறணும்னா பிடுங்கிட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரத்தின் அப்படியே சிவப்பு காயை பிடுங்கிட்டோம். பார்க்க வடிவாக தான் கிடக்கு. ரைட், சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் கொமெண்ட்ல சொல்கிறோம். ரைட்,
சப்போட்டா.
இது சப்போட்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் இந்த மரத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
சின்னன்றைக்கு நானூற்றம்பது ரூபா.
சிமெண்ட்டும் இருக்குது, நானூற்றி ஐம்பது ரூபா. இது ஹைபிரிட்டா?
ஒட்டுக்கண்டு.
ஆ, ஒட்டுக்கண்டு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாங்கிற பெலா என்ன பெலாக்கண்டு வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
ஓ, இது செண்பகவரியன். இது கொரக்காப்புளி.
புறக்கா புளி புளிக்கங்கண்டு.
ம். இது இந்திய நெல்லி. அது இந்திய நாவல். இது அரைநெல்லி. இது எங்களோட ஊர் நெல்லி, நார்மல் நெல்லி. கொய்யாவில் வேறு வேறு இனங்கள் இருக்கு. இது அப்பிள் கொய்யா. இது தாய்வான் பிங்க்.
ஆ, தாய்வான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கண்டாம்.
இல்ல, இது எல்லா கொய்யா மரம் எல்லாமே பறிக்கண்டுகள் சின்ன காய்க்கிற இனங்கள்லாம்.
அதாவது சின்ன காய்க்கும் அப்படியா? அந்த பெரிய கொய்யா அதா?
ஓ, இது வந்து வெளியில பச்சையாகவும் உள்ள ரோஸ் கலர்லயும் இருக்கும்.
ஆ, ரைட் ரைட். இது தாய்வான்லேருந்து இறக்கப்பட்டது. இது என்ன கண்டக்கா?
இது ஃபேஷன் ஃப்ரூட்.
இது எங்கட ஃபேஷன் ஃப்ரூட். இது ஃபேஷன்ல சின்ன கண்டா?
இது பீனட் பட்டர் ஃப்ரூட்னு சொல்றது.
ஆ, peanut butter fruit. Okay, peanut butter ஃப்ரூட்டா? அது என்ன கண்டக்கா?
இது உக்ரச.
ஓகே, அது நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க என்ன?
ம்.
அதே நேரம் இது நானூறுரூவா. இது என்ன கண்டக்கா?
இது விரலு.
விரலு. நாங்கள் சிங்கள ஏரியா கண்ட நினைக்கிறேன். விரலு.
இது
அதே நேரம் இது என்ன கண்டக்கா?
இது ஹைபிரிட் தேசி.
ஹைபிரிட் வந்து தேசிக்காய் முந்நூற்றி எண்பது ரூபாய்.
பெரிய காய் வருது.
பெரிய தேசிக்காய் என்ன?
ம்.
என்ன கண்டக்கா?
பிரவுன் கோகனட்னு சொல்றது ஒரு ஒக்கிட் இனம்.
ஓகே, ஓகேட்டுன்னு ஒரு வாயா.
ம்.
இது ஈரப்பலா.
ஈரப்பலா.
ரைட்டு, நாங்கள் ஈரப்பலா பழம் வந்து நாங்கள் கறிக்கு சாப்பிட்ற நாங்கள் சமைக்கிற நாங்கள். அது இது ஃபுல்லாகவே எக்ஸோடா என்ன?
கிறிஸ்டினா.
கிறிஸ்டினா. கிறிஸ்டினாவில் வந்து பெரிய கண்டு மூவாயிரத்தி எண்ணூறுரூவாயா?
ம், இந்த சைஸ் மூவாயிரத்தி ஐநூறு.
பெரிய கண்டு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா. இது சின்ன கிறிஸ்டினா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு.
நானூற்றம்பது.
அதே நேரம் முந்நூறு ரூபாய்க்கும் இருக்கு என்ன? இதுவும் கிறிஸ்டினா.
இது வெரிகேட்டட் கிறிஸ்டினா.
ரைட், நீங்களும் வாங்க இந்த we four கார்டனிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான கன்றுகள் எல்லாம் இருக்குது. நீங்களும் வந்து வாங்குங்க, இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. மற்றொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய் பாய்.